அத்தியாயம் 166. என்னுடைய முட்டாள் பாகம் 2. கையேரின் மனம் மெல்ல மெல்ல மயங்கியது. அவளுடைய உணர்வுகள் மங்கத் தொடங்கின. அப்போது அவளுக்கு வெறும் 3 வயசு, நம்பிக்கையின்மை நு என்னன்னு கூட தெரியாத ஒரு சின்ன பொண்ணு. ஆனா அவளோட உடம்பு உள்ளே அந்த குகையோட பனிக்கட்டி மாதிரி குளிர்ந்து போன மாதிரி உணர்ந்தாள். நான் அவங்கள வெறுக்கிறேன். பெரிய தாத்தா, அப்பா, அம்மா எல்லாரையும் வெறுக்கிறேன். ஏன் அவங்க என்னை அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தூக்கி எறிஞ்சுட்டாங்க? இப்போ கையேர் கண்ணீரில் நனைஞ்சு போயிருந்தாள். லாங் ஹாப்சன் இப்படி ஒரு கதையை அவளிடமிருந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு 3 வயசு குழந்தைக்கு இது எவ்வளவு வலியும் துயரமும் கொடுத்திருக்கும். இப்போ புரியுது கையேர் ஏன் எப்பவும் இவ்வளவு குளிர்மையா இருக்கான்னு. எல்லாமே அந்த சமயத்துல இருந்து ஆரம்பிச்சுது. லாங் ஹாப்சனோட இதயம் வலிச்சது. அவன் கையேரை இறுக்கமா கட்டிப்பிடிச்சான். அவனோட உடல் வெப்பத்தை அவளுக்கு கொடுக்கணும்னு நினைச்சான். அவளோட இதயத்துல இருக்கிற பனிக்கட்டியை உருக்கணும்னு ஆசைப்பட்டான். கையேரும் அவனை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டாள். அவளோட இதயம் பயத்தாலும் அந்த இருண்ட, ஈரமான, குளிர்ந்த இடத்துக்கு திரும்பி போயிட்ட மாதிரி உணர்ந்து, அவளோட நகங்கள் லாங் ஹாப்சனோட முதுகுல பதிஞ்சு அவளோட உடம்பு தொடர்ந்து நடுங்கிக்கிட்டே இருந்தது. நெடுநேரம் அவளால சமாதானமாக முடியல. அந்த நிமிஷத்துல இருந்து அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, பெரிய தாத்தா இவங்க எல்லாம் எனக்கு வெறும் பெயர்கள் மட்டும்தான். நான் அவங்கள வெறுக்கிறேன். அவங்கள இனி உறவினர்களா கூட நினைக்க மாட்டேன். அவங்க சுயநலமா இருந்ததற்காக நான் அவங்கள வெறுக்கிறேன். அவங்க செஞ்சது மொத்த டெம்பிள் அலையன்ஸுக்காகன்னு சொன்னாலும் என்னோட உணர்வுகளை பற்றி அவங்க ஒரு நிமிடமாவது யோசிச்சாங்களா? அந்த நிமிஷத்துல இருந்து நான் அவங்க உறவு இல்ல, ஒரு குளிர்ந்த ஆயுதம் மட்டுமே. எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு ஆபத்தான ஆயுதம். கையேர் மறுபடியும் பேச ஆரம்பிச்சாள். ஒருவேளை லாங் ஹாப்சனோட உடல் வெப்பத்தாலோ அவளோட இதயத்துல இருந்த பனி கொஞ்சம் உருக ஆரம்பிச்சதாலோ அவளோட நடுக்கம் மெல்ல மெல்ல அடங்கியது. ஆனா அவளோட குரலில் இன்னும் கோபமும் துக்கமும் கையேரை வாட்டியது. 10 வருஷத்துக்கு மேல இந்த வார்த்தைகளை அவள் இதயத்துல புதைச்சு வச்சிருந்தாள். இப்போ ஒரு ஆளுக்கு எல்லாத்தையும் சொல்லி முடிச்சதும் அவளோட இதயம் கொஞ்சம் இலகுவாக உணர்ந்தது. 7 நாள், முழு 7 நாள் நான் மயங்க போற அந்த நேரத்துல ஒரு கருப்பு நிழல் ஒரு புகை மாதிரி தோணி என் உடம்புக்குள்ள புகுந்தது. நம்பிக்கையிழந்து தனிமையில் மூழ்கி நான் எல்லாத்தையும் உணர முடியாம போயிட்டேன். நான் அந்த குளிர்ந்த உலகத்துல இருந்து முழிச்சப்போ என் குடும்பத்தினர் என்னை சுத்தி நின்னு ஆச்சரியத்தோட பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க சம்சார ஆன்மீக அடுப்பு, ஸ்பிரிச்சுவல் ஸ்டோவ் ஆஃப் சம்சாரா பத்தியும் சம்சார குத்துவாள், டேகர் ஆஃப் சம்சாரா பத்தியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அந்த நிமிஷம் ஒரு கருப்பு முடிச்சும் ஒரு குத்துவாளும் என் உடம்புக்குள்ள வைக்கப்பட்டது. அன்னிக்கு நான் என் மோப்ப உணர்வை இழந்தேன். பின்னாடி தெரிஞ்சது நான் 2 வருஷமா மயக்கத்துல இருந்தேன்னு. முழிச்சப்போ எனக்கு 5 வயசு ஆயிடுச்சு. லாங் ஹாப்சன் ஆச்சரியத்தோட, நீ முன்னாடி பயன்படுத்தின அதே சக்தியா ன்னு கேட்டான். கையேர் மெல்ல தலையசைச்சு, சம்சார ஆன்மீக அடுப்பு எல்லா ஆன்மீக அடுப்புகளிலும் முதலிடம் வகிக்குது. தாக்குதல் வகை. எனக்கு முன்னாடி ஒரே ஒரு ஆளு இதை வச்சிருந்தான். அவன் எங்க அசாசின்களின் மகாராணி கோவிலோட முந்தைய தலைமுறையைச் சேர்ந்தவன். இந்த ஆன்மீக அடுப்பை வச்சு அவன் முதல் தர பேய் மன்னனை தாக்கினான். கடைசியில அந்த சம்சார வாரிசு சாயன் ஆஃப் சம்சார பேய் மன்னனோட கையால இறந்தான். ஆனா அந்த மன்னனும் சீக்கிரம் இறந்து அடுத்த பேய் மன்னன் பதவிக்கு வந்தான். அலையன்ஸுக்கு அந்த நெருக்கடியான நேரத்துல இந்த சம்பவம் கொஞ்சம் நேரம் கிடைக்க வழி செஞ்சது. இப்போ கையேர் கொஞ்சம் அமைதியாகியிருந்தாள். ஆனா இன்னும் லாங் ஹாப்சனை இறுக்கமா பிடிச்சிருந்தாள். அவள் அவன் தொடையில் உட்கார்ந்திருந்த உணர்வு அவனோட துக்கத்தை மறக்க வச்சது. சம்சார ஆன்மீக அடுப்பு ரொம்ப சக்தி வாய்ந்தது. குறிப்பா சம்சார குத்துவாள் 100 தெய்வீக ஆயுதத்தோட இணைஞ்சா நீ எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அழிவு சக்தி கொடுக்கும். அந்த காலத்துல இருந்த சம்சார வாரிசு 9ஆம் நிலையை எட்டிய பிறகு உள்ளே இருக்கிற ஆன்மீக சக்தி 2 லட்சம் கூட இல்லாதவன் பேய் மன்னனோட உள்ளே இருக்கிற ஆன்மீக சக்தி 10,000 ஐ நெருங்கியிருந்தும் இந்த ஆன்மீக அடுப்பையும் குத்துவாளையும் மட்டும் வச்சு அவனை இழுத்து மறு உலகத்துக்கு அனுப்பினான். இதனால அவன் எங்க அசாசின்களின் மகாராணி கோவிலோட மிக பெரிய வீரனா ஆனான். ஆனா சம்சார ஆன்மீக அடுப்பை பயிற்சி செய்யறது ரொம்ப பெரிய விலையோட வருது. இதைச் சொல்லும்போது கையேரோட மனநிலை ரொம்ப இருண்டு போனது. சம்சார ஆன்மீக அடுப்பையும் குத்துவாளையும் ஏத்துக்கறதுக்கு முதலில் சம்சார உடல் அமைப்பு வேணும். ஒரு அசாசினோட உள்ளே இருக்கிற ஆன்மீக சக்தி 90 ஐ தாண்டணும். இந்த ஆன்மீக அடுப்போட விளைவால என்னோட உள்ளே இருக்கிற ஆன்மீக சக்தி 100 ஐயும் தாண்டி உச்சத்துக்கு போச்சு. இதோட உண்மையான சக்தியை முழுசா பயன்படுத்த எப்பவும் பயிற்சி செய்யணும். உடம்பு தொடர்ந்து பயங்கரமான சோதனைகளை, வேதனை நு கூட சொல்லலாம், தாங்கிக்கணும். அந்த நாளுல இருந்து என் 5 உணர்வுகளும் ஒவ்வொன்னா முடக்கப்பட்டது. முதலில் மோப்ப உணர்வு, பிறகு கேட்கும் உணர்வு, பிறகு சுவை உணர்வு. இந்த பயணத்துல மிகவும் பயங்கரமான நேரம் என் தொடு உணர்வு இழந்து எதையும் உணர முடியாம என் உடம்பை கூட கட்டுப்படுத்த முடியாம 2 வருஷம் முழுக்க ஒரு குளிர்ந்த இடத்துல படுத்திருந்தேன். பிறகு மெல்ல மெல்ல மீண்டு வந்தேன். இப்போ சமீபத்துல இழந்தது என் பார்வை உணர்வு. அதனால இப்போ நான் குருடு. பேசிக்கொண்டே கையேர் லாங் ஹாப்சனோட முதுகுல இருந்த கையை எடுத்து அவனோட முகத்தை மென்மையா தடவினாள்.
உள்ளுக்குள்ள லாங் ஹாப்சன் நடுங்கினான். இத்தனை நாளா அவனோட பயிற்சி பாதை அவனோட இயற்கை திறமை மட்டுமில்ல, பெரிய முயற்சியாலையும் வந்ததுன்னு நினைச்சான். ஆனா கையேரோட அனுபவத்தோட ஒப்பிடும்போது அவனோட முயற்சி எவ்வளவு மதிப்பு இருக்கும்? இப்போ இருக்கிற இடத்துக்கு வர கையேர் எவ்வளவு வேதனையை தாங்கியிருப்பாள். பல தடவை நான் இனி தாங்க முடியாதுன்னு நினைச்சேன். குறிப்பா 2.5 வருஷம் ஒரு அசைவு கூட இல்லாம இருந்த நேரம் நான் உண்மையிலேயே பைத்தியமாகிட்டேன். அப்போ எனக்கு வாழ்க்கையில எந்த பற்றுதலும் இல்லை. இவ்வளவு வேதனைப்பட்டது இறப்பை விட மோசமா இருந்தது. ஆனா அந்த நினைப்பு வந்தப்போ ஒரு முட்டாள் பையனோட உருவம் என் இதயத்துல தோணிச்சு. எந்த திறமையும் இல்லாத, ஆனா தன் உடம்பையும் உயிரையும் வச்சு என்னை காப்பாத்தின ஒரு முட்டாள். எதிரியோட பயங்கர சக்திக்கு முன்னாடி அந்த முட்டாள் தைரியமா முன்னேறி என்னை ஒரு சமயம் சந்திச்ச பொண்ணை காப்பாத்த எல்லாத்தையும் பணயம் வச்சான். அந்த முட்டாள்தான் என் இதயத்துல ஒரு வெப்பத்தோட விதையை விதைச்சான். அந்த வெப்பத்தோட நான் மறுபடியும் வாழ ஆசைப்பட்டேன். அந்த கடனை திருப்பி கொடுக்கணும்னு நினைச்சேன். அந்த எதிர்பார்ப்புதான் என்னை தொடர்ந்து முன்னேற வச்சது. ஒவ்வொரு தடவையும் சம்சார ஆன்மீக அடுப்போட பக்க விளைவுகளை தாங்க முடியாம போனப்போ அந்த முட்டாள் என் குரலையும் சுவை உணர்வையும் இழந்த நேரத்துல என்னை காப்பாத்துவேன்னு சொன்னவனை நினைச்சேன். அந்த முட்டாள் நீதான். அந்த கனிவான முட்டாள். என் முட்டாள். இதைச் சொல்லும்போது கையேரோட கண்ணுல இருந்து மறுபடியும் கண்ணீர் வழிந்தது. ஆனா இந்த தடவை அது வலியோ துக்கமோ இல்லை, முழுக்க முழுக்க வெப்பமும் மகிழ்ச்சியும் நிறைந்த கண்ணீர். லாங் ஹாப்சன் திகைச்சு, நீ அந்த சமயத்துல இருந்த அந்த சின்ன பொண்ணா ன்னு கேட்டான். கையேரோட துக்கம் திடீர்னு மகிழ்ச்சியாக மாறியது. நீ உண்மையிலேயே ஒரு முட்டாள். நான் உன்னை அடையாளம் கண்டுக்கலைனா ஏன் உன்னை அன்னிக்கு என்னை அனுப்பி வைக்க விட்டேன்? லாங் ஹாப்சன் முற்றிலும் ஆச்சரியமடைந்தான். ஆனா நாம பெரியவங்களா வளர்ந்த பிறகு நான் உன்னை அடையாளம் கண்டுபிடிக்க முடியலை. நீ எப்படி என்னை அடையாளம் கண்ட? கையேர் மென்மையா அவனோட மறந்துவிடாத மோதிரத்தை forget me not ring தொட்டு, அன்னிக்கு நீ உன் ஆயுதத்தை ஒரு மோதிரத்துல வச்ச மாதிரி இருந்தது. நான் போக போனப்போ திடீர்னு அந்த மறந்துவிடாத மோதிரத்தோட ஆற்றல் அலைகளை உணர்ந்தேன். நான் சின்ன வயசுல இருந்து அதை அணிஞ்சிருந்தேன். அதனால அதோட ஆற்றல் எனக்கு ரொம்ப பழக்கம். பிறகு அது உண்மையிலேயே அந்த மோதிரமா இல்லையான்னு சரிபார்க்க உன்னை என் கையை பிடிக்க விட்டேன். பிறகு உன் பெயரை கேட்டப்போ நீ அந்த முட்டாள்னு எப்படி தெரியாம இருக்கும்? ஒரு அறிமுகமில்லாத குருட்டு பொண்ணுக்கு உதவி செய்ய நினைச்சவன் இன்னமும் அந்த அன்பான மனசோட இருக்கான். அப்படியா இருந்தது. உன் மனோபாவம் அன்னிக்கு திடீர்னு மாறுச்சேன்னு நான் ஆச்சரியப்பட்டேன். லாங் ஹாப்சன் புரிஞ்சுக்கிட்டான். கையேர் அமைதியா, நான் உன்னை இவ்வளவு சீக்கிரம் பார்ப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. முதல்ல சம்சார ஆன்மீக அடுப்போட கடைசி சோதனையை முடிச்சுட்டு உன்னை தேடலாம்னு நினைச்சேன். நீ எவ்வளவு மாறியிருப்பேன்னு தெரியலை. ஆனா அன்னிக்கு நீ கொடுத்த வெப்பத்தை திருப்பி கொடுக்கணும்னு நினைச்சேன்.
ஆனா நீ திடீர்னு என் முன்னாடி தோணின. ஒருவேளை இது விதியோ தெரியுமா? அந்த நேரங்கள் என் வாழ்க்கையில மிக மகிழ்ச்சியான நேரங்கள். ஒவ்வொரு நாளும் உன்னோட என்னை அனுப்பி வைக்க காத்திருப்பது, உன்னோட கையை பிடிச்சு அந்த குறுகிய பாதையில் நடப்பது. என் இதயத்துல இருந்த வெப்பத்தோட விதை முளைச்ச மாதிரி இருந்தது. அன்னிக்கு நீ என்னை ஒரு வாழ்நாள் முழுக்க காப்பாத்துவேன்னு சொன்னப்போ நான் இனி தனியில்லைன்னு உணர்ந்தேன். உன்கூட இருக்கும்போது நான் ஒரு ஆயுதமில்ல, ஒரு மனுஷன்னு உணர்ந்தேன். நீ நிச்சயமா ஒரு ஆயுதமில்ல, நீ ஒரு மனுஷி. நீ என் கையேர். லாங் ஹாப்சன் அவளை இறுக்கமா கட்டிப்பிடிச்சு அவளை இழக்க போற மாதிரி பயந்தான். கையேர் கண்களை மூடி லாங் ஹாப்சனோட மார்பில் சாய்ந்து அவனோட உடல் வெப்பத்தை உணர்ந்தாள். அவளோட மூச்சு மெல்ல மெல்ல அமைதியாச்சு. அவள் அவனோட கட்டிப்பிடிப்புல தூங்கி போனாள். லாங் ஹாப்சனோட மார்பில் சுருண்டு அவள் அமைதியா தூங்கினாள். அவளோட நீண்ட கண் இமைகளில் இருந்து மின்னும் கண்ணீர் துளிகள் வழிந்தன. அவளோட வெளுத்த முகம் இளஞ்சிவப்பு நிறத்துல வெப்பத்தை காட்டியது. அவளோட வாய் மூலைகளில் திருப்தியான புன்னகை தெரிஞ்சது. அவள் ஆழமா தூங்கினாள். லாங் ஹாப்சன் அவளை மென்மையா தூக்கி படுக்கையில் வைச்சப்போ கூட எந்த அசைவும் காட்டலை. அதுக்கப்புறம் லாங் ஹாப்சன் வெளியே போக நினைச்சான். ஆனா கையேர் அவனை இறுக்கமா பிடிச்சிருந்தாள், ரொம்ப இறுக்கமா. கடைசியில அவளை அப்படியே விட்டுட்டு போக அவனுக்கு மனசு வரலை. அவளோட அமைதியான தூங்கும் முகத்தை பார்த்து லாங் ஹாப்சன் மனசு ரொம்ப இலகுவாக உணர்ந்தான். அவன் மெதுவா கையேரோட கையை விடுவிச்சு அவளோட மென்மையான உடம்பை கட்டிப்பிடிச்சு போர்வையை இழுத்து போர்த்தினான். பிறகு அவளுக்கு பக்கத்துல படுத்தான். ஆனா போர்வை அவங்களுக்கு நடுவுல இருந்தது. அதனால அவங்க உடல்கள் அதிகமா தொடாம இருந்தது. அவன் கையறை ஒரு சின்ன விஷயத்துல கூட கஷ்டப்படுத்த விரும்பலை, அவள் முழிச்சு எழும்போது கூச்சப்படுற அளவுக்கு கூட. கையருக்கு லாங் ஹாப்சனோட வெப்பத்துக்கு இருந்த ஏக்கம் அவனோட பயிற்சிக்கு இருந்த பற்றுதலை விட பெரிது. அவன் அவளுக்கு அந்த வெப்பத்தை கொடுக்க விரும்பினான். மென்மையா அவளோட நெற்றியில் முத்தமிட்டு, நான் எப்பவும் உன் முட்டாளா இருப்பேன் னு சொன்னான்.